அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜூன் 10ஆம் தேதி நிறைந்த பௌர்ணமி தினம் வருகிறது. பொதுவாக பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய பிரகாசமான அந்த நிலவு போல் பிரகாசமான வாழ்வு அமையணும் அப்படின்றதுக்காக இன்றளவும் மக்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பௌர்ணமி விரதத்தை மேற்கொள்கிறாங்க. அதை தவறாமல் செய்து கொண்டும் கடைபிடித்தும் வருகிறார்கள். அதே மாதிரி இந்த பௌர்ணமி தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா சித்திரகுப்தர் வழிபாடு, சந்திர பகவானினுடைய வழிபாடு, அப்புறம் இல்லாமல் சத்யநாராயண பூஜை, இது மாதிரியான பலன்கள், இது மாதிரியான பூஜைகள் வழிபாடுகளும் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினத்தில் செய்வதுண்டு. ஒரு சிலர் பௌர்ணமி அன்று பார்க்கும்போது தாந்திரிக பரிகாரங்கள் செய்வதும் உண்டு. இந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி தினத்தன்று செய்யக்கூடிய ஒவ்வொரு விரதங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் அதீத பலன்கள் உண்டுங்க. ஏன்னா பௌர்ணமி அதிசக்தி நிறைந்த ஒரு திருநாள். இந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விரதத்திற்கும் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் அனுஷ்டிக்கக்கூடிய பூஜைக்கும் பார்க்கும்போது அதீத பலன்கள், கோடி நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பௌர்ணமி தினத்தன்று கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அதிசக்தி நிறைந்த பௌர்ணமி திதி அன்று நவ கிரகங்கள்ல ஒரு சிறு அசைவு ஏற்பட்டாலும் அது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பெரிய அளவில் தாக்கத்தை அது ஏற்படுத்துது. அது சில ராசிக்கு நன்மையை ஏற்படுத்தும், சில ராசிக்கு தீமையை ஏற்படுத்தும், சில ராசிக்கு ராஜயோகத்தையும் தரும், அதிர்ஷ்டத்தையும் தரும். அந்த வகையில் சிம்ம ராசிகளை பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அல்லது அதிர்ஷ்டம் ராஜயோகத்தை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும், நீங்கள் முருகப்பெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை பாருங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் என்றென்றும் உங்களுக்கு நிலைத்திருக்கட்டும். சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பௌர்ணமி அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் நாம் மேற்கொள்வோம். விரதங்கள், வழிபாடுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வதுண்டு. ஆனால் ஆன்மீக ரீதியாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் எந்த அளவுக்கு உகந்ததோ அதே அளவுக்கு ஜோதிட ரீதியாகவும் மகத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுது. இந்த பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்பட்டாலும் கூட சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் சிறிது சிறிதாக குறையவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு ஏற்றத்தாழ்வு மிக்கதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் தொழிலை பொறுத்த வரைக்கும், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும், இல்லை உங்களுடைய உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பணி இடத்துல கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. ஏன்னா உத்தியோகம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் இல்லை பணிகள் அதிகமாக இருக்கும், பணிச்சுமை அதிகமாக இருக்கும், வேலைபளு அதிகமாக இருக்கிறதுனால கோபம், டென்ஷன் ஒரு புறம் இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். சக பணியாளர்கள் மத்தியில் சிறு கருத்து வேறுபாடுகள் எழுவதற்கான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து பணியிடத்தில் செல்வது அப்படிங்கிறது நல்லது. யார் விஷயத்திலையும் அனாவசியமாக மூக்க நுழைக்க வேண்டாம். சக பணியாளர்கள் மத்தியில் ஒரு சுமூகமான உறவை பேணி காப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு யோகமான நிலைகள் உருவானாலும் அசுப கிரகங்களின் தாக்கம் அப்படிங்கிறது சிறிதேனும் சில விஷயங்களில் சிக்கல்களை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதிலும் குறிப்பாக குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வை இருக்கும். சிறிது காலம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது அப்படின்னு சொல்லலாம்.
எந்த ஒரு விஷயத்தையும் நடப்பதற்கு முன்பாகவே பேசி பேசி பெரிதாக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்கணும். அதே சமயம் கடினமாகவும் உழைக்கணும். அதே சமயம் தலைகணமும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் தேவையில்லாத மனபயம் உங்களுக்கு ஏற்படலாம். சில விஷயங்களில் குழப்பமான நிலை இன்றளவும் உருவாகி கொண்டே இருக்குங்க. ஒரு சிலருக்கு உணர்வுகள் உணர்ச்சி வச அதிகமாக படுவீங்க. உணர்ச்சி வச அதிகமாக படுறதுனால ஒரு விதமான மரண பயம் மாதிரியான ஒரு உணர்வுகள் உங்களுடைய ஆழ் மனதில் உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பால் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு நிலைகள் தானே தவிர வேற எதுவும் கிடையாதுங்க. அதை நினைத்து நீங்கள் பெரிய அளவில் மனதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உங்கள் மனது ஓரளவுக்கு குழப்பம் அடைகிறது, ஒரு விதமான உணர்ச்சி, பய உணர்ச்சி வருகிறது, மரணம் பற்றிய மாதிரியான ஒரு உணர்வுகள் வருகிறது அப்படிங்கிற பட்சத்தில் இறைவனுடைய நாமத்தை உச்சரிக்க பாருங்க. அனைத்துமே பனி போல கரைய ஆரம்பிக்கும். மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க. குழப்பமாக இருக்கக்கூடிய நிலையில, பய உணர்வு இருக்கக்கூடிய சமயத்துல எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் யோசிக்கவோ சிந்தனை செய்யவோ அல்லது முடிவெடுக்கவோ வேண்டாங்க.
அளவாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வளவளன்னு அதிகமாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா இந்த காலத்தில் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். செலவுக்கு ஏற்றவாறு வருமானம் இருக்காது. கைக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்தில் வந்து சேர வாய்ப்பும் இல்லை. அதே மாதிரி யாரை நம்பியும் இந்த காலகட்டத்தில் பணம் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தொழிலையும் சரி முதலீட்டில் கவனமாக இருக்க பாருங்க. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைகளை நீங்க தான் பொறுப்பாக கவனிக்கணும். உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. உங்கள் மீது பொறாமை குணம் கொண்டவங்க உங்களை பழிவாங்க. இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. புதிய எதிரிகளை உருவாக்கி கொள்ள வேண்டாம். அடுத்தவர்களிடம் அனுசரணையாக பேச பாருங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உயர் பதவியில இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. மரியாதை இல்லாமலும் யாரையும் நடத்தக்கூடாது. அது உங்களுக்கு மற்றொரு புறம் பிரச்சனையையும் பகைமையையும் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி கொஞ்சம் ரொம்பவும் இரக்க குணத்தோடு நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு முன் கோபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எரிச்சலாக இருக்கும். வேலையிலையும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி, இல்லை வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி கொஞ்சம் எரிச்சல் வரத்தாங்க செய்யும். அதனால் மனதை எப்பொழுதுமே சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே நேரம் வரவு செலவை திட்டமிட வேண்டியதும் அவசியமாகிறது. தேவையில்லாத செலவுகளையும் குறைக்க வேண்டுங்க. திடீர் யோகம் ஏற்பட்டு எதிர்பாராத லாபம், பெரிய தொகை கிடைக்கிறது போன்றவை தங்களுடைய நிதிநிலை முன்னேற்றம் அடைய உதவும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, இடமாற்றம் மூலமாக பண ஆதாயங்கள் உண்டாக பெறுவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால திருமணம் என்னும் சில மாதங்கள் கழித்து செய்யலாம் அப்படின்னு இருக்கிறவங்க திருமணத்தை அஷ்டம சனி முடியும் வரைக்கும் தள்ளி போடலாம். ஆனால் ஒரு சிலருக்கு ஏற்கனவே திருமண தடை இருந்தால் ராகு கேது பெயர்ச்சியால் திருமண யோகம் உண்டாக பெறுவீங்க. அதே மாதிரி காதல் திருமணம், வேற்று மொழி, வேற்று மதம் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டவரை திருமணம் செய்யக்கூடிய யோகம் பலருக்கும் அமையப்பெறுங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். பிரிந்து சென்றவங்க தேடி வந்து பேசுவாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு விதமான மன விரக்தி ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி அஷ்டம சனி அப்படிங்கிறத மட்டுமே நினைத்து கொண்டு நீங்கள் தொழில் ரீதியாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சங்கடங்கள் ஏற்படலாம் அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானினுடைய பெயர்ச்சியால் இந்த சங்கடங்கள் ஓரளவுக்கு உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்பவர்களுக்கும் கூட எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அப்படி இல்லைன்னா இடமாற்றம் ஆகியவை சாத்தியமாகுங்க. அதே போல் தங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கால முயற்சிகளுக்கு ஏற்ற மிகப்பெரிய வளர்ச்சியும் லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் விருத்தியாகும். ஆனால் புதிதாக பெரிதாக எந்த முயற்சியும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.